Jammu travel போலாமா? Okay. Jaha baby.
No, do not cover Noor Jahan.
Jaha baby. Okay, I do not cover Noor Jahan.
This is Jammu.
Jahan, this which place? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Why you want to drive car? No, this area not allowed.
இன்னைக்கு வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? நாங்க kashmirல இருந்து ஜம்முக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாச்சு நம்ம அவுட்டிங் போய். இதுவும் வந்து ஜம்முல வந்து ரொம்பவே ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னா அது மன்சர் லேக் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லேக் வந்து நாங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லை. மாஸ்டர் வந்து ஏற்கனவே பார்த்திருக்காங்க, நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது இல்லை. ஸோ அதனால அங்கதாங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து என்ன ஒரு fun அப்படின்னா, நாங்க காஷ்மீர்ல இருக்கையில காஷ்மீர் வந்து கடுமையான குளிர்ல இந்த மாசம் பர்டிகுலரா வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அண்ட் மார்ச். இப்போ நாங்க வந்து உடுத்திருக்கிறது வந்து வின்டர் ட்ரெஸ் தான், அதாவது வார்ம் க்ளோத் தான். ஆனா ஜம்முல வந்து அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஜம்முல இன்னைக்கெல்லாம் வந்து 22 டிகிரி செல்சியஸ்ல வந்து டெம்பரேச்சர் இருக்கு. இதுவே வந்து காஷ்மீர் அப்படின்னா 6-7 தான், மைனஸ் இல்லை, வெறும் 6-7 டெம்பரேச்சர்ல தான் இருக்கும். இப்போ அதான் நாங்கள் என்ன பண்றதுனே தெரியாத சரியான ஹாட்டா இருக்கு, உள்ள இருக்க கூட முடியல. ட்ரெஸ்ஸும் வந்து நாங்கள் எடுத்துட்டு வரல. எத்தனை நாளுக்கு வந்து இங்க தங்க போறோம் அப்படின்னு தெரியல. இப்போ மாஸ்டருக்கு வந்து ஸ்கூலும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா நோம்பும் வந்து வந்துட்டு இருக்கு, இன்ஷால்லா ஸ்டார்ட் ஆயிரும். அப்படிங்கிறதுனால நம்ம வெளியே எங்கேயும் போக முடியாது. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து வந்தது. நம்ம மன்சர் லேக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம். Master, I think you feel very chill.
Hmm? No, chill, no, it is very hot here.
<laughs> சரியான ஹாட்டு, என்ன சரியான வேர்வையா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல.
Wow, super.
How beautiful. Oh, I think we can sit also here. I think view point there. But we can't go. It's already late. We have to go. அந்த சைடு பாத்தீங்களா, அது வந்து வியூ பாயிண்ட் தான். இப்போ நாங்க வரையில வேணா பார்க்கலாம். இப்போ போகணும்ல. மாஸ்டரும் வந்து ஃபுல் டே வந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க. சரியான டயர்டா இருக்கும். It is view point.
இப்போ நாங்கள் travel பண்ணிட்டு இருக்கிறதுங்க ஜம்முவில் இருக்கக்கூடிய உயர்ந்த மலைகள் மேலே. நீங்கள் வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா டிரைவ் வந்து ரொம்ப ஸ்லோவாக பண்ணணும். ஏன்னா ரோடு எல்லாம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது.
பாருங்க, அந்த side அந்த Side டெம்பிள்லாம் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
Where mountain upside this way?
சரி, Okay.
Where mountain upside actually. Wow.
காத்து சூப்பரா இருக்குங்க, சரியான சில்லுன்னு இருக்கு.
Wow, beautiful. I think some juice buying for Noorjahan.
Aha, juice by master.
Juice. Noorjahan, you want juice?
And some chips.
Juice you want? No, Noorjahan, Noorjahan. Sit down, sit down.
This area very clean.
Come, I will show you your room first.
Huh? Come, we can go.
Ready?
Ah, really awesome place and very clean this hotel.
आपका जो होटल है ना, बहुत ही
சரியான க்ளீனா இருக்கு. They are Punjabi people.
They are our Dogra brothers.
Okay, Dogra, Jammu. Okay.
Yeah, their language is Dogra.
Dogra.
Dogra is their language.
Dogra is Jammu language.
Jammu is called
Kashmir language is Kashmiri.
Oh, <laughs> my language is Tamil.
There is two region in Jammu and K. Kashmir region, Jammu region. Jammu region is totally Dogri, Kishtwari, Punchi, Bhaderwahi. There are so many languages.
Okay.
In Kashmir, only Kashmiri.
<laughs> Take back.
I forgot bag. Bag. This is by sir, please. Bag, bag, bag. You will be shocked how much you go.
Wow, master, very royal setup. <laughs> Hey, very neat and clean. This is awesome.
Mariam, you do one thing. You whatever you have to do, because we have to go outside.
Huh.
Okay.
First of all, fresh up, fresh up, fresh up. Aha, <laughs> aha, Juleha படுத்துட்டா. Juleha, Juleha.
Jahan, come, Jahan.
Jahan, come. Jahan, come inside. Washroom எல்லாமே சரியான க்ளீனாக இருக்குங்க. சூப்பராக வச்சுருக்காங்க நீட்டாக. And geyser also.
You do one.
Clip needed or not needed? Come. Clip needed or not needed, Jahan? Wait, Jahan. <laughs> No, Jahan, you want to apply hair clip?
Hair clip, hair clip.
Do not want?
Yes.
Look, look this side. Mommy said look. Why you do not want to use hair clip?
I want hair clip in car.
Car. Say Tamil. வாங்க.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க. Sulehama. Master. Good. Come, we go.
Come, Jahan.
Jahama said, I want to sit here. Full of nature. How much beautiful.
American people taking kids into nature from the beginning.
Huh?
Come.
Very
Hold my hand. Yes.
No, Maria, come carefully.
Where we have to go?
This is lake this side.
This side.
It's not visible because it's dark. Come.
நாங்க வந்ததே வந்து லேட்டு. மணி வந்து இப்போ என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. Master, now time 7 o'clock.
Oh, Mariam tell. 7 o'clock.
Huh.
Yes.
Today how many hours you driving?
10:30 I started and 7 I stopped.
7.
How many you calculate?
I think near about 8 hours or 9 hours.
1, 5, 7, 7, 7, 5, 6.
Hey, really very beautiful this place.
Almost 9 hours.
<laughs> Very beautiful, super. After long time. இங்க பாருங்க, நூர்ஜஹானுக்கும் அவங்க டேடிக்கு வந்து என்ன போராட்டம் அப்படின்னா, சுலேஹாவை நீங்க ஏன் தூக்குறே, என்ன தூக்கிட்டு போங்க அப்படின்னு.
You can take care.
நூர்ஜஹாமா take care, take care. What he said?
I don't know. This lake is सुबह डालेंगे, सुबह सुबह
Lake?
अभी भी डाल दो, बहुत मछली है अभी।
सुबह आएंगे।
सुबह क्या अभी डालो सर, पता क्या?
अभी सुबह शूट भी करेंगे
नहीं नहीं, आज सैटरडे है ना।
मेरे भाई साहब। तो हम पूरा मतलब सुबह दिन हमारा इरादा यहीं पे रुकने का था, तभी हम लेट आए ना, तो होटल भी ले लिया।
होटल ले लिया,
और आप कहाँ पे रहे होते हो? ये इधर सुबह यहीं पे आएंगे।
Food? Food?
अभी खाना शाना खाना है अभी ना।
This is this brother selling this atta for fish.
Huh. Huh.
We have to feed this to fish.
Okay. Okay. This time or?
So I told this time no, because it is very late now.
Huh.
So tomorrow
अभी भी आ सकते हैं सर, अभी इनको दिखा दो
Tomorrow.
we will take this food and give to fish and shoot also
थोड़ी सी।
Okay. Tomorrow.
tomorrow.
Must. Come Jahan, hold mommy hand.
Come, come, that hand. Wow. You like this?
This area so many shop also.
चाय कभी भी है इधर सर, वो आपकी
अभी हाँ आएंगे आएंगे, थोड़ा सा घूम के आएंगे।
लास्ट हम 8 बजे तक इधर ही
8 बजे तक।
क्या करें, सुबह 7:30 बजे के बाद।
இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம்ல, நாங்கள் போயிட்டுருக்கவே தான் மன்சர் லேக்கு போகிற வேங்க. ஆனால் இப்போ நைட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்மளால் எதையும் கிளியராக வந்து ஷூட் பண்ண முடியாது. அங்கே கூட ஒரு பிரதர் வந்து பேசியிருக்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆட்டா இருக்குல்ல, ஆட்டா வந்து வாங்கிட்டு போய் ஃபிஷ்ஷுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு. இப்போ வந்து நம்ம உள்ளே போகலை, அதனால நாங்கள் வாங்கலை, காலையில் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. காலையில் திரும்பவும் வந்து போகணும், ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஃபுல் டேங்க அங்கே காஷ்மீர்லேருந்து இங்கே ஜம்முக்கு வர்றதுக்கு. ஸோ அதனால் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
Mariam, morning you will see this lake in broad daylight.
I think this is
This for kids.
I think this time everything closed. Noor Jahan, you want to play? But this time no. They closed it. Tomorrow we have to come again. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கிட்ஸுங்க வந்து விளையாடுறதுக்காக தான் எல்லாமே வச்சுருக்காங்க. எங்களோட ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான் தெரியும். சரியான இருட்டாக இருக்கு. சுலேஹாமா, சுலேஹாமாக்கு கேப் வந்து போட்டாச்சு. சுலேஹாமா மினி மாஸ்டர். எங்க மாஸ்டர் லேக்கை காணும்? Lake not available. Lake is missing.
Very big lake. Watch, reflection watch. His reflection watch.
Mansar lake. இந்த லேக்கோட பேர் வந்து மன்சர் லேக் ஆமாங்க. What do you want? Cold. Ah, this is not cold. நாங்கள் வந்து இப்போ மன்சர் லேக்கில் வந்து போனோங்க. போய் பார்த்ததுக்கு அந்த அளவுக்கு வந்து க்ளீனாக எதுவுமே வந்து விசிபிளாக இல்லை. ஸோ அப்படிங்கிறதுனால தான் வந்தாச்சு. ஏன்னா காலையிலேருந்து மாஸ்டரும் வந்து டிரைவ் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் 8 மணி நேரம் டிரைவ் பண்ணதுனால அவங்களுக்கும் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால தான் போக முடியல. காலையில் வந்து மன்சர் லேக்கோட ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா ஹோட்டல்ல இருந்து இப்போ நாங்கள் மன்சர் லேக் தான் வந்து போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குது மன்சர் லேக் அப்படின்னு. நைட்டெல்லாம் வந்து தூக்கமே வரலங்க, என்னன்னே தெரியல. புது இடமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சரியான ஹாட்டும் கூட. அங்கே காஷ்மீரில் வந்து நல்ல கோல்டாக இருக்கும். நாங்கள் அந்த ஸ்வெட்டரே கூட போட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால வேறு மாற்றுறதுக்கு ட்ரெஸ்ஸும் இல்லை. வாட்சிங் டேடி ஹேண்ட். அந்த மேடம் வந்து எங்களோட ஹேண்டை வந்து ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் அதே மாதிரி கேட்பீங்க, ஏன் சுலேஹாக்கு வந்து தொப்பி போடல சிஸ்டர் அப்படின்னு. இங்கே கடுமையான வெயில், போட்டோம் அப்படின்னா வேர்வையாக இருக்கா, அதுலேயே வந்து சளி பிடிச்சிரும். அதனால தான் கழட்டியாச்சு.
हाँ, उसको मैं कल बोल के रखा।
मेरे से भी ले लो ना 10-20।
वो नहीं चलेगा यार, वो रात का ही बैठा है हमारे साहब जी के लिए। कितना का दूं साहब? 10, 20 का लेना, 50 का?
20 का, 20 का।
Why master this for fish?
For fish.
இங்கே உள்ள இந்த இவங்க என்ன
रात को हम फिर आज जल्दी आ गए, माँ साहब जी आ रहे
இவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, மீனுக்காக இந்த மாவு வந்து வாங்கணுமா. Give master. இதை வாங்கி நம்ம மீனுக்கு போடலாமா?
Feed this to fish.
बड़ी सवेला। हाँ, वापसी जाओ, रोटी खाइए भी आओ। 12 लगी है बजना। और खिला देंगे। चल जा। उधर से डालना। वो पुल के ऊपर से।
This brother says
This side.
Give the chicken.
Night வந்து நம்ம பார்க்கையில இந்த பார்க்கே வந்து எம்டியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நல்ல க்ரௌடாக இருக்குது. இங்கே உள்ளவங்க சொன்னாங்க, இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் வந்து இங்கே விசிட் பண்ண வருவாங்க அப்படின்னு. நல்லா இருக்குல்ல, நல்ல நிழலுக்காக.
मतलब कुछ नहीं होगा ना, क्या फायदा सर? देखो, कन्नै पैसे देने, कन्नै चीज नहीं मिलेगी ना।
हाँ, मुझे बहुत अच्छा है, बहुत अच्छा।
हाँ जी, अच्छा बंदा होगा ना जो, वो अच्छा ही बोलेगा।
No, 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 no.
இதுதாங்க நம்ம வந்திருக்கக்கூடிய மன்சர் லேக். ஆனால் ஃபோனை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுருக்கணும். கீழே விழுந்துச்சுனாலும் எடுக்க முடியாது.
If it goes in the water, then taking out is
ஆமாடியோ, ஏய், you are how much big big fish.
That's it, go, that's it, that's it.
Huh? Hey.
You got fish?
Which side? Boating also. Boating. ஃபோனை மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டா ஓகே. ஏன் அழகா இருக்குல்ல? I think ஒவ்வொரு மீன் வந்து எப்படியும் ஒரு 2 கிலோ கிட்ட இருக்கும் போல. அந்த அளவுக்கு நல்லா பெருசா இருக்கு.
They want food. Look, look, they are looking for food.
I think I giving you.
Give, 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 throw.
Coming for slow.
Nurjahan, you, Mariam, you stand up, stand up. Then throw, throw, throw that side.
This side.
Yes. You love fish in the water?
Nurjahan, come, watch fish.
Nurjahan, throw, throw. Give to Nurjahan also. Throw, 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 throw.
Come, you throw also. Come.
Throw, throw.
Come. This side, this side, throw, throw.
Throw, throw, throw.
Why? Are you scared?
Water. My hand part in my
Night empty everything.
Cooling glass.
Different different colors.
Wow.
आओ सर आओ, देखो देखो।
पहले घूम के आते हैं, बहुत अच्छी चीज़ें हैं।
देख लो, ऐसे बना देते हैं ना, फिर बाद में ले जाना, बना कर रखेंगे। ये सब बन जाता है कपल वाला कोई। देखो ऐसा फ्रेम बना तैयार करके देंगे, तब तक आप घूम कर आओगे, हम बना के रखेंगे, ले जाना।
हाँ चलिए यहाँ से अभी
ये नेम प्लेट बन जाती है, ये देखो ऐसा। इधर से लेना अगर लेना हो तो।
जरूर।
पक्का?
पक्का, अगर लेंगे ऐसा वुड वर्क तो यहीं से लेंगे।
लेंगे तो इधर से लेना, नहीं लेंगे तो कोई बात नहीं, सस्ता करेंगे आपको।
Noorjahan.
No one not there. Noorjahan, you want to go? But
You want to sit? Which one?
No.
Pick. Take one.
But operator?
हाँ, इसको बिठा बच्चे को। कितना लेते हो? हाँ चलो आ जाओ।
இங்கே நூர்ஜஹான் வந்து உட்காந்து விளையாட போறேன்னு சொன்னாங்க. 50 ரூபாய் வந்து வாங்குறாங்க போல. I think this is seat belt.
ये सीट बेल्ट है, ये हाँ हाँ।
हाँ sit. Hold this also Noorjahan. நல்லா ப்ராப்பராக சேஃப்டிலாம் பண்ணி தான் வந்து குழந்தைங்களை உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா அப்படியே வந்து விழுந்துருவாங்கல்ல. <laughs> Noorjahan, you want to ride? Wow! Wow! Good girl! Good girl! <laughs> She is enjoying. ஏன்னா கொஞ்சம் பெருசுல உட்கார வச்சா அவங்க பயப்படுவாங்க அப்படிங்கிறதுனால இதுல பாய் நல்லா enjoy பண்றாங்க என்னோட மகள் நூர்ஜஹான்.
அழகா இருக்குல்ல? Okay baby, okay baby, enjoy, enjoy everything for you, enjoy. Super super my baby. இதை வந்து சொல்லி ஆகணுங்க, இங்கே மன்சர் லேக்கில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து நல்லா ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுறாங்க. மன்சர் லேக் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். மன்சர் லேக் வந்து ஜம்முவில் வந்து இருக்குங்க. உதம்பூர்ல இருந்து மன்சர் லேக் வரலாமா, இல்லை ஜம்முல இருந்து மன்சர் லேக்கு வரலாமா, ரெண்டு வழி வந்து இருக்குது. Udhampur to Mansar lake, Jammu to Mansar lake. ஆனால் நாங்கள் வந்தது இந்த ஜிபிஎஸ் மேப் போட்டு வந்தோம். மேப் வந்து தப்பான வழியை காட்டிருச்சுங்க. நல்லா ஃபாரஸ்ட்டு, நீங்கள் கூட இந்த வீடியோ கிளிப்பில் பார்த்துருப்பீங்க, மாஸ்டர் சொல்லியிருப்பாங்கல்ல சாம்பி இருக்க இடம் மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ அதுதான் நல்லா இருக்குல்ல. ஆஃப்டர் லாங் டைம் இன்றைக்கி தான் நம்ம வெளியே வந்திருக்கோம். அதுலேயே நூர்ஜஹான் enjoy பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்கள வந்து இன்ஷால்லா இந்த வருஷம் ஸ்கூல்லேயும் வந்து சேர்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
How much deep?
Huh.
His brother said no one can guess. Maybe 1,000 feet or more than that.
But look like not that much far.
Looks like not, but Very deep.
Deep.
Very deep. No one could guess.
It is safe or not? Safe or not?
It is not safe. I would say inside going is not safe.
It is not Safe.
But from this area you watching, that is safe.
Huh.
But inside, if you want to step in the water, that is 100% risky.
Risky. No one not going inside also.
No one not going inside.
Which people <laughs> will go?
Which people will go?
Okay.
This is mountain upside, at the top of mountain, this lake. So the full height of that mountain you saw when we were coming from Jammu. This is at least that much high, that much deep.
Deep. Huh. Approximately how many feet?
His brother told no one till now.
Till now.
Could fathom its depth, could measure its depth. No one.
Oh. Look like very silent.
Look like silent, but silent waters are very deep.
Deep. <laughs> This is super area, huh?
Super, very beautiful.
I like this area. Master வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருப்பீங்க. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த மன்சர் லேக் வந்து எவ்வளோ வந்து ஆழமாக இருக்குது அப்படின்னு இங்கே உள்ளவங்களுக்கே தெரியாதான். உள்ளே வந்து யாருமே வந்து போக மாட்டாங்களாம். இந்த வாட்டரை நீங்கள் பார்க்கறதையுமே சைலண்டாக வந்து இருக்குல்ல, அந்த அளவுக்கு வந்து இது டேஞ்சர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பெரிய மேடம் இப்போ ஹெலிகாப்டர் ரைடு வந்து போகிறாங்க.
Take care.
Super.
Take care, Jahan.
<laughs> Take care.
Take care, Jahan.
இன்னைக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணது ஒன் டே ஃபுல்லாக நூர்ஜஹானுக்கு எங்களால் என்ன என்னத்தை வந்து சுற்றி காமிக்க முடியுமோ அவங்களோட ஆசைக்கான டே வந்து இது.
सेटअप में आपको बहुत खर्चा लगा है ना।
சூப்பர். அங்க பாருங்க, அங்க மகா வந்து ஹெலிகாப்டர்ல போறாங்க அப்படின்னு டேடி வந்து enjoying.
She's very much enjoying today. Yeah?
I told them today for Noorjahan.
Take care, Jahan.
She enjoying. நம்ம இனி வந்து நாங்கள் சாப்பிட போகணும். எல்லாத்தையும் வந்து நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். சாப்பிட்றதுக்காக நாங்களும் ஜம்முவில் எல்லா இடங்கள்லையும் வந்து நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் கிடைக்குமா, எஸ்பெஷலி வந்து இட்லி, தோசை, வடையெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருந்தோம். மெயின் ஏரியாவில் வந்து கிடைக்கல. ஆனால் இங்கே வந்து கிடைச்சிருந்துச்சி. இந்த ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்றோம். இது வந்து ஹோட்டல் மட்டும் இல்லை, இதுக்குள்ளேயே வந்து கிச்சன் எல்லாம் நீட்டாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து சாப்பிட வந்திருக்கோம். இட்லி வந்து சடனாக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
Very neat and clean, I must say.
ஆனால் இட்லி வந்து கல் மாதிரி தாங்க இருக்குது, அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து இல்லை.
Huh, Zuleha wants to eat. Zuleha, wait, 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 wait. I open it, come. Why Zuleha will eat?
Dosa tasty master.
Dosa ultimate.
Eat. Eat.
Dosa ultimate.
Keep this. Or give Suleha to me.
No, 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 you eat, madam, please. Wow.
How many floor? Comparing with the
1, 2, 3, 4. 4 floor and underground also 1 floor.
this child activity.
Huh?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜம்முவில் இருக்கக்கூடிய வேவ் மாலா. இந்த மாலில் வந்து 5 ஃப்ளோர் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலண்டைன்ஸ் டே வந்துச்சுல, அதை ஒட்டி இங்கே டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகையில் பார்த்தீங்கல்ல, அது இந்த இடம் தான். இந்த மாலில் வந்து ஜஸ்ட் நாங்கள் பார்க்குறதுக்காக தான் போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நான் ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். இங்கே KFC அந்த ஃபுட் கோர்ட்டில் கூட நம்ம பணம் கட்டுறது எல்லாமே டிஸ்பிளேலேயே வந்து கொடுத்துட்றாங்க. நல்லா ஈஸி டு யூஸாக இருந்துச்சு.
அதுதான் நான் கேட்டிருந்தேன். நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்போவோ வந்துருச்சு அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஜம்முவில் நாங்கள் தங்குனது ஒரு நைட்டு மட்டும்தாங்க. ஒரு நைட்டு 2 பகல் வந்து இருந்தோம். நல்லா இருந்துச்சுங்க. ஏன்னா மாஸ்டருக்கும் வந்து ஸ்கூல் இன்னும் ஒரு 2 நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிக்கணும். அதுக்காக தான் இங்கே வந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜம்மு அண்டு பானிஹாலுக்கு இடைப்பட்ட டனல். இந்த டனலை வந்து ஒன்ஸ் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா காஷ்மீர் வந்து வந்துடும். இந்த வருஷம் நான் என்னோட காஷ்மீர் வீட்லேயும் கார்டனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதையும் நீங்கள் நம்ம சேனல் வழியாக பார்க்கலாம். என்னோட பசங்க வந்து கத்திட்டு இருக்காங்க, விளங்குதா அப்படின்னு தெரியல. ஓகேங்க, இதோட இந்த vlog வந்து நம்ம முடிச்சுக்கிடலாம். இந்த vlog பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? Thanks for வாட்சிங். Thank you so much and take care.